ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நிகமாந்த மகாதேசி மகாதேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது பதினோராவது ஸ்லோகம். ஒரு வித்தியாசமான ஸ்லோகம் இது பாருங்க. இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு? யதேஷ ஸ்தௌமி த்வாம் த்ரியுக சரணத்ராயினி ததோ மகிம்னஹ காஹானி தவ மமது சம்பன்னிரவதி சுனாலீடா காமம் பவது சுரசிந்து भगवती तदेषा किं भूता स तु सपदि सन्त परा सन्त परहितः। यदेष स्तौमि त्वां त्रियुगचरणत्रायिणि ततो महिम्नः का हानिः तव मम तु सम्पन्निरवधिः सुनालीडा कामं भवतु सुरसिन्धुः भगवती तदेषा किं भूता स तु सपदि सन्ता பரஹிதா. இந்த பாதுகையை எப்படி கூப்பிடுறார் அவர்? த்ரியுக சரணத்ராயினி, திராயினா காப்பாற்றுகிறவள்னு அர்த்தம். த்ரியுக சரண அப்படி யுகன்னா இணைகள், ஜோடிகள். த்ரீ த்ரீயுகன்னா மூன்று ஜோடிகள், அதாவது பெருமானிடம் இருக்கும் ஆறு குணங்கள். அதான் இங்கே சொல்கிறார் த்ரியுக, அவருடைய ஆறு குணங்களை உடைய, அந்த ஆறு குணங்கள்னு சொல்கிறேன். அந்த ஆறு குணங்களை உடையவரை உடையவருடைய திருவடிகளை பாதுகாக்கின்ற பாதுகையேன்னு கூப்பிடுறார். அந்த ஆறு குணங்கள் என்ன அப்படின்னா ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜகா என்கிற இறைப்பண்புகளை உடைய பெருமானை தாங்கும் பாதுகாக்கும் பாதுகாதேவியே அப்படின்னு கூப்பிட்றான்னு புரிஞ்சுக்கோங்க. த்ரீ த த்ரீயுக சரண திராயினி, அவருடைய திருவடிகளை பாதுகாக்கின்ற பாதுகை அப்படின்னு கூப்பிட்டு சொல்கிறார். ஸோ மெசேஜ் என்னன்னு கேட்டால், நான் உன்னை துதிப்பதால் உம் உம்முடைய எல்லையற்ற புகழுக்கு ஒரு குறையும் ஏற்பட போவதில்லை, அதான் அர்த்தம். ததோ மகிம்னஹா காஹானி தவ, தவன உம்முடைய மகிம்மா மகிம்னஹானா புகழுக்கு ஹானின்னா என்ன குறை வரப்போகிறது? யத் ஏஷ ஸ்தோமி, ஸ்தோமி என்றால் நான் உம்மை ஸ்தோத்திரம் செய்கிறேன், நான் செய்யும் ஸ்தோத்திரத்தால் உம்முடைய புகழுக்கு என்ன கலங்கம் ஏற்பட போகிறது அப்படி தான் சொல்கிறார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அதிகமாக ஒரு குறையும் ஏற்பட போவதில்லை. அதுக்கப்புறம் சொல்லிட்டு போகிற, ஒரு நாய் சுரசிந்து பகவதி கங்கை, சுரசிந்து பகவதின்னு கங்கையை சொல்கிறார். கங்கையை தன்னுடைய நாவினால் ஸ்பர்சித்தால், நாயை நக்கி தான் சாப்பிட்டோம் தீர்த்தத்தை. அப்படி சாப்பிட்டதுனால நக் நக்கினால்னு சாதாரணமாக சொல்லுவோம் கலோக்கியலாக. அந்த புனித நதிக்கு தீங்கு ஏதும் ஏற்பட போவதில்லை. இதெல்லாம் தான் இங்கே லோயர் போர்ஷனில் இருக்குது. சுனானா நாய், லீடானா நாக்கு தான், நாக்கினால் காமம் தாகத்தை பூர்த்தி செய்வதற்கோசரம் சாப்பிட்றது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அதனால் இந்த கங்கைக்கு ஒரு குறையும் ஏற்பட போவதில்லை. ஆனால் அந்த நாய் நற்கரை நற்கதி அடைய போவது என்பதோ நிச்சயம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. புரிஞ்சா? நான் உம்மை ஸ்தோத்திரம் செய்வதால் பாதுகையே உம்முடைய பெருமைக்கு ஒரு களங்கம் ஏற்பட போவதில்லை. எப்படி இருக்கிறது? ஒரு நாய் கங்கையில் போகின்ற நீரை பருகினால், அது நக்கி பருகினால் அந்த கங்கைக்கு எப்பொழுது ஒரு பொழுதும் தீங்கு ஏற்படாது, ஒரு குறையும் ஏற்படாது. அதே சமயத்தில் நாய்க்கு நற்கதி கிடைக்கும். அதே மாதிரி தான் நான் உம்மை துதிக்கிறேன், அதில் குறைகள் இருந்தாலும் உமக்கு உம்முடைய புகழுக்கு எந்த களங்கமும் ஏற்படாது. அதே சமயத்தில் எனக்கு நற்கதி கிடைக்கும்னு சொல்கிறாரு. புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? யதேஷா ஸ்தௌமி துவாம் த்ரியுகச்சரணத்ராயினி ததோ மகிம்னஹ கா ஆனிஹ தவ மம து சம்பன்னிரவதி சுனாலீடா காமம் பவது சுரசிந்து भगवती तदेषा किं भूता स तु सपति सन्त सन्तापरहिता. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.